இப்போ கவிதாசமாக்கனே முன்னுக்கு இருக்கிறத பார்த்து நீங்கள் என்ன நினைச்சீங்களோ தெரியாது. ஆனால் அவங்க தான் இனி இந்த வீடியோஸ் எல்லாமே எஸ்கேவியில் வந்துட்டு கொண்டு போகிறாங்க. நான் வந்துட்டு யூரோப்புக்கு போகிறதுக்கு விசாவுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணிட்டேன். இனி வந்து என்னால் இங்கே இருக்கலாது. கொஞ்ச நாளைக்கு முன்னும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து எங்களுக்கு எங்களோட வந்துட்டு வேலைக்காக்கள் வேணும் அப்படின்னு சொல்லி வந்து இன்றைய தினம் வந்துட்டு எங்களோட ஒரு புது நபர் ஒரு ஆள் வந்து இணைந்து கொள்ள போகிறார். ஸோ உங்களுக்காண்டி நாங்கள் உண்மையை சொல்லுவோம். என்ன அதுக்கு மேலே இங்கே இருக்கே மேலாதானே சிக்கலாக கிடக்க ஒரு கொஞ்சம் நாளைக்கு அங்காளி பக்கம் போய் நின்றுட்டு வர எல்லாம் ஓஞ்சிடும்.
ஓ ஓ
ஸோ அதால் வந்துட்டு நான் பழுக்கிட போகிறேன். இப்போ நேசனை பக்கத்து நான் இப்படிலாம் தொட்டுக்கிட்டு காய்ச்சோன்னு இருக்கேன். இதைக்கு போய் கட்டாயம் குளிப்பேன் தான் யோசிச்சு காயாஸ்.
பிறகு கட்டாயம் நம்பர்
என்ன எங்கள்கிட்ட வேலைக்கு வந்து அப்படி தூக்கிட்டாங்களா? ஆ ஆள் இல்லை கடவுளே.
அதுதானப்பா, ஆள் இல்லை ஆள் இல்லை. ஆ
ஆ இறங்கடா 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 இறங்க.
ஆ அனைவருக்கும் வணக்கம். நான் கவிதாஸ்.
தாக்கினி.
நான் கிருஷ்ணா.
நான் நேசன்.
சு ஒரே பாரு மாசன்றியா மாசன்றி.
என்ன நடுவோமா மாசன்றி. ம்
ஓகே, அப்போ என்ன ஆட்டம்
அப்போ இரவு சிவந்தாத்திரி முகத்தில் பார்த்தாலே சிவந்தாத்திரி மாதிரி தான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம் ஓ நீங்கள் சூப்பராக நிறுத்துறோம் இல்லை ரம்யாப்பா?
என்ன சரியா அஞ்சு மணிக்கு தான் படுத்து.
என்ன ஓ எத்தனை கிழமை நீ?
அது சரி, அது ஒழுங்குன ஒரு விஷயம். இரவு கண் முழிச்சானே அப்பா.
ஓ இரவு காருக்கு அப்போ காருக்கு
எங்க என்ன யாருக்கு
அது ஒன்றா தெரியும் என்ன செய்யுது?
என்ன நான் நித்திர வரல யாருக்கு
ஓம்மா ஐயோ என்ன கொஞ்சம் படுக்கல நீ காருக்கு?
என்ன சொல்றது, கொஞ்சம் படுக்கல யாருக்கு. நான் இங்க யாருக்கு நித்திரம்னா எப்ப அது சும்மா, அது சும்மா இல்லை.
டேய் நான் தானே ஒன்றும் தொலைப்பினேன்.
அப்ப அப்பயே நித்திர வரல.
நின்று இல்லாத உடனே என்ன அழுப்பணும்?
அது சும்மா தட்டுன்னு இல்லை. நீங்க நான் சும்மா இல்லை கிடந்தேன். அப்பா நீ அவட இருந்து வந்தேன், நான் கதிரையில இருந்து.
அக்னி சொன்னா பரவாயில்ல, அவன் துப்புரா படுக்கலடாப்பா.
அவன் நித்திர வரல. அது அது சரி, நான் அது கொஞ்சம் அசந்திருப்பேனே தவிர மற்றும்படி
ஆ கோயிலடி அந்த ஸ்பீக்கருக்குள்ள படுத்தி இருக்கிறான்னா என்ன மனுஷன்டாப்பா அவன். சரி அது இருக்கட்டும். ஓகே, ஸோ வந்து நாங்கள் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து எங்களுக்கு எங்களோட வந்துட்டு வேலைக்காக்கள் வேணும் அப்படின்னு சொல்லி வந்து ஸோ அந்த அடிப்படையில் நிறைய பேர் வந்து நிறைய பொடியல் வந்து சின்ன பொடியல் இருக்கட்டும் பெரிய பொடியல் இருக்கட்டும், ஸோ நிறைய பேர் வந்து நாங்கள் வரோம் நாங்கள் வரோம் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி இவன் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு அங்கே ஒரு ஆள் கூட வந்து அங்கேன்னு சொல்ல முடியாது எனக்கு அண்ணா. ஸோ வந்து அவர் கூட வந்து தங்களோட குடும்ப கஷ்டத்தின் நிமித்தம் வந்துட்டு கேட்டிருந்தார். அப்போ அவற்றை மகள் கூட வந்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தோம். ஆனால் எனக்கு ஒரு மனவருத்தம் உண்மையிலே அந்த பிள்ளையோட மெசேஜை பார்க்க கவலையாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து அவரை கூப்பிட்டு வந்து இப்போ எங்களோட வீட்டில் ஒரு சின்ன வேலையை செய்விக்கிறது எனக்கு பிடிக்கல வந்து. அண்ட் வந்து இப்போ எங்களோட வழியில் அங்கே இங்கே போகிறதா இருக்கட்டும், அண்ட் வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த எங்களுக்கு கீழே வேலை செய்கிறக்கு ஒரு வயதான ஆளை வச்சுருக்கிறதுல எனக்கு உண்மையாக வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கையில். ஸோ அந்த வகையில் நான் வந்துட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டேன். அண்ட் வந்துட்டு அவர்கிட்ட குடும்பத்துக்கு வந்துட்டு நாங்கள் பே பண்ணக்கூடிய அந்த அமௌண்ட் வந்துட்டு அது ஓகே இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. ஸோ நான் அதால் வந்துட்டு அதை விட்டுட்டேன். ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் இன்றைய தினம் வந்துட்டு எங்களோட ஒரு புது நபர் ஒரு ஆள் வந்து இணைந்து கொள்ள போகிறார். ஸோ அவரை நாங்கள் இப்போ இறக்குமதி செஞ்சுருக்கிறோம் வந்து எங்கே இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு மாகாணத்துலேருந்து. சார் தானே, கிழக்கு மாகாணத்துலேருந்து. ஸோ வந்து அது யார் அப்படின்ற டீட்டெயிலாக வந்து நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வந்துட்டு இப்போ அவரை நாங்கள் எங்கே பிக்கப் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அச்சுவேலி டவுனுக்குள்ளே. சார் தானே, அச்சுவேலி டவுனுக்குள்ளே வந்துட்டு பிக்கப் பண்ண போகிறோம் வந்து. காரணம் அச்சுவேலிக்கு நாங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ செய்கிறக்காண்டி போய்கொண்டிருக்கோம். ஸோ வந்துட்டு போய்கொண்டிருக்கக்குள்ளே வந்து நான் வந்துட்டு ஜெஃப்னாலேருந்து இடையில வந்து அச்சுவேலி டவுனுக்குள்ளே வந்துட்டு இறங்க சொன்னான். ஸோ அந்த அடிப்படையில் அதில் போயிட்டு பிக்கப் பண்ண போகிறோம். ஸோ வந்துட்டு அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க சொன்னால் நீங்களே வந்துட்டு கொஞ்சம் ஷோக் ஆயிருவீங்க. ஏடா யா கண்டிப்பாக வந்துட்டு ஷோக் ஆயிருவீங்க.
ஆமாம் ஆமாம்
அண்ட் வந்துட்டு என்ன சொல்கிறது, இன்னும் ஒரு பக்கம் ஒரே பிரச்சனைகளாக இருக்குது வந்துட்டு என்ன சொல்கிறது, ஊரில் எல்லாம் ஒரே அப்படியும் இப்படின்னு என்ன சொல்கிறது ஒரே சிக்கலாக இருக்குது. ஸோ அதால் வந்து இப்போ கவிதாச மக்கனையும் முன்னுக்கு இருக்கிறத பார்த்து நீங்கள் என்ன நினைச்சீங்களோ தெரியாது. ஆனால் அவங்க தான் இனி இந்த வீடியோஸ் எல்லாமே எஸ்கேவியில் வந்துட்டு கொண்டு போகிறாங்க. நான் வந்துட்டு யூரோப்புக்கு போகிறதுக்கு விசாவுக்கு வந்துட்டு அப்ளை பண்ணிட்டேன். இனி வந்து என்னால் இங்கே இருக்கலாது. ஸோ வந்து நான் இதே மாதிரி எடுத்து போடுறாங்களோ
சொல்லல.
கள்ளன் களவெடுத்து கொண்டான்னு போறான்.
சரி,
இங்கே இந்தால
இங்க இந்த ஐடியா சொல்லி கொடுக்கா.
இல்ல
அடே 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 அடே
இல்ல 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 சொல்ல கூடும் அண்ணே, சொல்லணும்.
இல்ல இவர் ஐடியா சொல்லி கொடுக்கார்.
ஆ சொல்லக்கூடும்.
இல்லை நான் பார்த்தேன்டா என்னென்றால் அவனோட தான் இன்னும் நீ சொன்ன மாதிரி தான்டா இதோ கதைக்கிறாங்களோடாப்பா விஷயங்கள்.
ம்
ஆனால் அது உண்மையாக நடக்குமா போல கதைக்கிறாங்களா?
புரிய என்ன ஒண்ணு.
அவனோட தான் கதைக்கிறான்டாப்பா. அவர் அக்னி என்றவர் வந்து காருக்கு பின்னால் இருந்து சொல்கிறாராம், இப்போ புலம்பெயர்ந்தவங்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லையாண்டு. அவன் யாரை சொன்னவனுன்றதும் சொல்லலையா.
ஆ
அப்போ இப்படி பொதுவாக சொல்லிக்குள்ளே வந்து இப்போ அதில் இருந்து பார்க்கக்கூடிய வெளிநாட்டுக்காரருக்கு இப்போ இப்போ என்ன சொல்கிறது, அதில் வந்துட்டு இப்போ விளக்கம் இல்லாமல் வந்து பார்த்துட்டு இருக்கிறார்களுக்கு வந்து அது தப்பாக தானே படப்போது, ஏன் அவன் அப்படி சொல்லணுமெண்டு. ஆனால் அவன் வந்து சொன்னதார அந்த லைவ்ல ஏறி இருந்து கதைச்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட ஆக்களை மட்டும்தான்.
அந்த
அதாவது வந்து அந்த தூசணங்களால் கதைக்கிற, பேட் வேர்ட்ஸ் கதைக்கிறது கேவலமாக கதைக்கிறது கேவலமாக, வீடியோ போஸ்ட் பண்ணுறது கேவலமாக, படம் போடுற அவங்கள மட்டும்தான் வந்துட்டு அவன் சொன்னவன் வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே அறிவு இல்லை, குடிச்சு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் வந்து எப்படி சொல்கிறாருன்னு சொன்னால் எல்லாரையும், அதாவது புலம்பெயர்ந்த மக்கள் எல்லாரையுமே வந்து இவன் ஒருத்தன் சின்னப்படின்னு சொல்கிறான், படிப்பறிவு இல்லாதவன் என்று சொல்லின்னு சொல்லி அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு குற்றச்சாட்டு மாதிரியே முன் வச்சு இது செய்கிறாங்க விலங்குதா.
ம் ஆ அதான்
அது போக நான் இன்றைக்கு பிளாக் வீடியோவில் சொன்ன மாதிரி வந்துட்டு ராத்திரி சொல்கிறார், கிருஷ்ணாவை வந்துட்டு சந்தித்து கதைக்கணும்னு சொன்னால் சொல்லுங்க. இப்போ எங்களோட ஏரியா கோயில் ஒன்றுலாம் நின்று வீடியோ எடுத்து நிற்கிறான். இப்போ எங்களோட பொடியை தான் காட்டி சொன்னாங்களாம் அப்படி கிருஷ்ணா நின்று வீடியோ எடுத்து நிற்கிறான். நான் இதுக்கு ஏன் சிவராத்திரியை போயிட்டு வீடியோ எடுக்க போகிறேன் யோசிச்சு பாருங்க பாப்போம். அப்போ என்ன மாதிரியெல்லாம் கதைக்கிறாங்கடாப்பா. ஆ கடவுளே கடவுளே. ரைட், அது ஒரு பக்கம் இருக்க வந்து அப்போ எங்களோட யூரோப் பயணம் வந்துட்டு உண்மையாக பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் எங்களை நிறைய பேர் வந்துட்டு சந்திக்க காத்திருப்பீங்க. ஸோ உங்களுக்காண்டி நாங்கள் உண்மையை சொல்லுவோம். என்ன இதாவது அதுக்கு மேலே இங்கே இருக்கே மேலாதானே சிக்கலாக கிடக்க ஒரு கொஞ்சம் நாளைக்கு அங்காளி பக்கம் போய் நின்றுட்டு வர எல்லாம் ஓஞ்சிடும்.
ஓ
ஸோ அதால் வந்துட்டு நான் பழுக்கிட போகிறேன். ஸோ இதை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு போட்டுவிடுங்கோ, தப்பி தோட்டம் கிருஷ்ணான்னு சரிதானே.
ம்
இதை விட்டுருவாங்க, பர்த்டேக்குள்ளே இதை விட்டுருவாங்க, அந்த துண்டை மட்டும் போட்டுருவாங்க.
இது இது
என்னென்ன வகையில எல்லாம் உதவி செய்கிறாங்க. இதில் எல்லாம் நாங்கள் பவுடிக்காண்டி காய்க்க போனால் அப்புறம் சொல்லுவாங்க இவன்ட திமிர் இன்னும் அடங்கு இல்லையா.
அடங்கல அடங்கல ஒன்று ஒற்று கதையும் கதைக்கலடாப்பா.
ஓ
இப்ப எல்லாம் புள்ளதான்.
ஒரு கதையும் கேட்கல, முழுக்க புள்ளாண்டாப்பா.
ஓ
ஓ ஒரு கதையும் கதைக்கலாப்பா புள்ளான். என்ன அன்றைக்கு நான் அந்த இவன் நேரு அவையில் அந்த ஹாஸ்பிட்டலால் வரைக்குள்ளடாப்பா அக்னியை சொன்னால நீ ஆட்டோ ஏறி இருந்து வாரண்டாவா இல்லாட்டி நடந்து வான்னு சொல்லி.
ம் ஆ
அப்போ நான் ஆட்டோ ஏறி வான்னு சொல்லி இப்போ நான் அக்னியை, ஆனால் அவன் என்ன நினைக்கிறானோ தெரியாதேடா.
ஆ
இப்போ நானும் இந்த இவரை அந்த வருவாரோ அப்படின்னு அவன் நினைச்சிடக்கூடான்றக்காண்டி நான் சொன்னான், நீ எப்போ நடந்து வா பார்த்து வா நீ நான் யோசிச்சு வான்னு.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் நோமல் வந்து அது வந்து ஒரு மனுஷனை வந்து நாங்கள் குறைவாக கதைக்கிறேன்னு சொல்லி இல்லை. அது வந்து இப்போ எங்கிட்ட ஒரு சேஃப்டி சார். இப்போ லைக் ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து ஒரு வருத்தத்தை காட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் டாக்டர் வந்து அதை பார்த்து போட்டு டக்குன்னு உடனே கைக்கு ஒரு சானிடைசரை போடுவார். என்ன ஏன் நாங்கள் வந்துட்டு பல பேருடைய பழகுறாங்க, பல பேருக்கு ஹெல்ப் பண்ண நிறைய இடங்களுக்கு போகிறாங்க, நிறைய குழந்தை பிள்ளைகளை தூக்குறாங்க. ஸோ வந்துட்டு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குன்றக்காண்டி ஒரு சில விஷயங்களை நாங்கள் செய்கிறாங்களே தவிர யாரையும் ஹர்ட் பண்ணுறல. அப்படி வந்து நாங்கள் அப்படி யோசிக்கிறார்கள், ஒரு துறக்குறான்னு யோசிக்கிறார்கள்னு சொன்னால் நாங்கள் அவங்கள தொட்டு வந்துட்டு தூக்கி எல்லாட்டி நடப்பிச்சு கொண்டெல்லாம் விட மாட்டோம். என்ன இப்போ அதுகளெல்லாம் செஞ்சு போட்டு எங்கள்கிட்ட சேஃப்டிக்காண்டி ஒரு சில விஷயங்களை செய்கிறது எல்லாம் அதை கூட வந்துட்டு பிள்ளையாக வைக்கிறான்டா. அப்போ என்ன செஞ்சாலுமே பிள்ளை. ஆ இப்போ நேசனே பக்கத்தில் நான் இப்படிலாம் தொட்டுக்கிட்டு காய்ச்சோன்னு இருக்கேன். இதைக்கு போய் கட்டாயம் குளிப்பேன் தான் யோசிச்சு காயாஸ்.
பிறகு கட்டாயம் இந்தாங்க எங்க போய்
ம் ம் இப்போ அதை நான் இப்போ வீடியோவில் இப்போ வேணாம் இப்போ வேணாம் அப்போ இதை அதை நான் வந்து இப்போ வீடியோவில் சொன்னோன்னே நேசன்ன குழம்பு வேண்டா என்ன கதைடா இப்போ. ஆ இப்போ இப்போ பக்கத்தில் இருக்கக்குள்ளெல்லாம் நேசன்ன இல்லை என்ன மனம் மணக்கு சொல்லாமா?
அதுதானே.
ஆ
என்ன உனக்கு
என்ன மணக்கண்டேக்கோ டிஷர்ட்டு மழை கடந்து நனைஞ்சிருக்கு போல இருக்கு.
அதாவது முகத்துல பயங்கர வாட்டமா இருக்கு.
அப்படி ஒண்ணு ஒண்ணும் இல்லை.
ஆட்டு உனக்கோ
எனக்கு தான் இங்கே கொஞ்சம் அதோட முகம் கடும் மோசமா கிடக்கு.
அதுன்ற வாட்டத்துக்கு என்ன காரணம் இருக்குடா?
அதுதானே.
ஓ
இப்போ அண்ணா அங்கே நிற்கிறேன். அண்ணா வந்தாண்ணா
ஆறு அண்ணா இங்கே வந்துட்டார். இங்கே வச்சு டவுனுக்கு அடிப்போம், அடித்து கோ கோலண்டு போனேன் கோலைக்கணும் என்ன நேரடியாக போய் ஆளை சர்ப்ரைஸ் ஆகிடுவோம்.
கோல் கதைக்கணும் வேண்டாம்.
என்ன
நம்ம நம்மட கெஸிங் எப்படி இருக்குன்னு வாமே, ஆளை நம்ம சரியா மதிக்க மாட்டோம் வாமியா.
ஆளை எங்களை தெரியுது உண்டோ?
ஓ
அது தெரியும் புரியும்பா. அவங்களுக்கு மிலாந்தி கொண்டு நிற்கும் ஊரை புதுசாக பார்த்து நிற்கும் ஆள். இப்போ புதுக்குள்ளே அதாவது ஊரை விட புரிம்பா ஒரு ஆள் வந்தீங்கன்னா புரிம்பா தெரியும். அவன் காரை கண்டோன்னே மதிச்சிடுவாங்கடாப்பா.
எந்த பஸ் ஸ்டாண்ட் ஏரியா இடையில
அதுதான் நானும் யோசி.
எங்கே எங்கெங்கே இறங்கிட்டான்
அங்க மெயின் இல்லைங்க இறங்கி பஸ் ஸ்டாண்டுக்கு நிக்க நிற்காத ஏரியா.
ஊரில் உனக்கு ஒரு மேடை. ஸோ அந்த புதுசாக வந்து அவரை பார்க்க முன்னம் எங்களுடைய சேனலுக்கு யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இப்போ எங்களுடைய புதிதாக எங்களுடைய இணைந்து கொள்ளக்கூடிய நபரை வந்துட்டு நாங்கள் தேடுறோம். அவரை காணையில் தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க தூக்கிட்டாங்க
ஆ
இறங்கிதான் இறங்கி
அவரை தூக்கிட்டாங்க. எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட புதுசாக வேலைக்கு வந்த நபரை தூக்கிட்டாங்களா?
தூய்தான் தூய்தான் ஆள் இல்லை.
ஓ, சில ஒரு ஆள் விலாசமாக வந்து விசாரிச்சு வரியா எஸ்கே நாட்டை வந்தேன்ண்டு புதுதான் சந்தை போண்டு தூக்கிட்டாங்க அவளை.
ஓ
எங்கடாப்பா?
அன்னைக்கு நாளை நெல்லி எல்லாம் இறங்கி தான்.
இல்லை இல்லை, அவன் பஸ் ஸ்டாண்டுன்னா பஸ் எல்லா பஸ்ஸும் இங்கே வந்து போகிறேன்ட்டு இல்லை தானே?
ம்
எல்லா வசதியும் வரும் போடா.
ஓ, சிட்டி இங்கே வரும்.
ஆ வராது.
இல்லை இல்லை எல்லாம் வரா, மினிபஸ் வராது.
இல்ல இல்ல மினி வரும்.
மினிபஸில் வந்து மினிபஸ் வரா, எழுநூற்றம்பது மினிபஸ் வரா இங்கே.
சில வருஷம் வரும், சில வருஷம் இங்கே வந்து போகும்.
ம், அதால் போகும் அது.
அப்போ என்ன உலகம்?
ம்,
அந்த ரோட்டு இல்லைங்க இறங்கிட்டாள்.
அது அடுவா போகுது.
ஏண்டா மினிபஸ் வந்து இங்கே இருந்து தனியாக போகிறடா அக்னி அச்சுவேலி டு யாழ்ப்பாணம்.
சில பஸ் இங்கே வந்து போகும், சில பஸ் அப்படி அதில் போகும் டிரெக்டாக.
ஓ, சிடிபி மட்டும்தான் இங்கே வரும். இந்த அதில் வர்றது இங்கே இதோட முடியும் நினைக்கிறேன்டா.
அப்போ இங்கே மெயினால போய் பார்ப்போம் என்ன?
ஏதால இல்லைடா, கோலண்டாடி அண்ணாக இருக்கா என்ன எங்கள்கிட்ட வேலைக்கு வந்தபடி என்ன தூக்கிட்டாங்களா?
இதால் போய் அந்த மெயின் மெயின் ரோட்டை கோலம் அடிச்சு பார்ப்போம். இல்லாட்டி அண்ணா நம்பர் அதுதான் இப்போ ஆள் இல்லை, ஆள் இல்லை.
ஆ, ஆள் இல்லை கடவுளே.
ஆ
இங்கே வேறு மினிபஸ் வந்து அச்சுவேலியோட சரி.
அஞ்சு அதிகம்.
ம், அதான் உங்களோட உங்களோட
அண்ணா ஓமண்ணா, நீங்கள் இந்த இடத்துல அண்ணா மெயின் ரோட்டில் இல்லை பஸ் ஸ்டாண்டில் நிற்கல, இங்கே உள்ள மெயினான பஸ் ஸ்டாண்டில் நிற்க.
என்ன ரீகனெக்டிங் பா போகிறத பார்த்தா இங்கே ஊர்மனை கறங்கிட்டான் போல.
அதுக்குள்ள பிள்ளை கோல் வந்துட்டு போலடா. அதுதானே ராபா, அதுதானே.
ஆ, நீ கொண்ட காதலை நிஜம் என்று நான் தானே.
ஏதோ ஒரு கேளுங்க அண்ணாட்ட.
ஓமையா எங்கே நிற்கிறீங்க? ஹலோ, என்ன ரீகனெக்டிங் வருது?
ஏரியா கொஞ்சம் அப்படித்தானே இந்த ஏரியா?
இல்லை உங்களை போகிறது இல்லை, ஏன்னா இதெல்லாம் நாங்கள் வந்து நாங்கள் பார்த்து தான் வந்தோம்.
ஆ இல்லை, நான் பார்த்தா அந்த மெயின் மெயின் ரோட்டில் அங்கே இறங்கி நிற்க மாட்டோம்.
சரி சரி.
No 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 actually version அதுக்காக இறக்கிப்பாங்க.
ஆ பாருங்க, நான் சொல்கிறேன்டா, அந்த ரோடெலாம் அந்த ரோடெலாம் நிற்கும் ஆள்.
ஓ சரி சரி, அந்த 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 ரோட்டில் இறக்கி இருக்கிறாங்கன்னு தெரியல.
நான் சொல்கிறேன்ட்டு பாருங்க.
ஓமையா எங்கே நிற்கிறீங்க? இப்போ எங்கே நிற்கிறீங்க? இது என்னப்பா நிமிஷத்துக்கு ஒரு ரீகனெக்ட் ஆகுது, தூக்கி அறிய போகணும்.
நோமல் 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 கோல் அடிக்கிறா.
அவன்கிட்ட காசு இருந்தால் தானே உனக்கு அடிக்கிறது.
அடியா
அண்ணா
நே நேற்று அஞ்சூறுரூவா போட்டு விட்றாண்டு அதுக்கு அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னா இப்போ கோல் ஒன்று அடிக்கின்ற ஃபோன் ரீகனெக்ட் ஆகுது. அப்போ என்ன சொல்லு?
அண்ணா வாட்ஸ்அப் படம் ஓட அண்ணா.
இவன் என்னடா மொக்கன் மேக்காச்சும் நிற்கிறான். இன்னொரு ஒன் ஹவரில் அஞ்சு வரைக்கும் நிற்பேன்.
என்ன சொல்றீ?
உனக்கு என்ன சொன்ன உனக்கு?
வந்து தாண்டு
ஆ,
இவர் நிக்க இவர் நிக்கட்டும் வந்து நம்ம போய்த்து போய்
பண்ணவருக்குள்ளையோ?
முன்னம் ஒன் ஹவரில் பர்த்டேக்கே வந்துருமே யாழ்ப்பாணத்துலேருந்து.
அதுதான்.
கிடந்த கதையா இல்லடாக்கு உனா தெரியுமா அவ்வளோ நீங்கள் கதைக்கிறது இங்கே மாதிரி.
இல்லை, எனக்கு தெரியுமாண்டா, அந்த ஃபோட்டோலாம் பார்த்துருக்கேன் நான்.
எங்கே நிற்கிறீங்க இப்போ?
ஓ இன்னும் பண்ணவரா இல்லை. ஹலோ, ஏன் பண்ண வராம்? அப்போ நீ அவனுக்கு சொன்ன நீ வந்து இறங்கிட்டேன்டு.
மாத்திரங்கண்ணா.
நீ எங்கன்னு சொல்லி இறங்கி நீ? ஓ, உன என்ன பேர் சொல்லி இறங்கி நீ? வேறு பஸ்ஸில் ஏறி வந்தீங்க. பிறகு இப்போ ஒன் ஹவர் இப்போ நீ ஏறுறா, இதாக ஏறுறா, வட்டி வட்டி ஏறுற வட்டி ஏறுற அதில் வேத்துங்களா?
ஆ
அடே என்ன எந்த பஸ்ஸில் வார? வெள்ளை பஸ்ஸோ இப்போ மினி பஸ்ஸா?
சின்ன வயசு
ஆவரங்கால் சிலவில் தம்பி ஆவரங்காலண்டைக்குள்ளே மினி பஸ்ஸுண்டேக்கு நாங்கள் இதுக்கெல்லாம் போகணும், அதால் அதைத்தான்றான். ஏன்டா
ம் பஸ் மினி பஸ்ஸும் வந்து போகிறது தான்.
சரி சரி, அது பிடிச்சிடலாம்.
டே அஞ்சு வரைக்கும் வராடா மினி பஸ்? அஞ்சு வெளி பஸ்லையா வார? ஆ அப்போ சரி அப்போ சரி. நீ அவள் இங்கே நின்று ஏற்றுவோமா இல்லாட்டின்னு ஆளை பஸ்ஸில் நேர நேர விட்டு இடையில ஏற்றுவோம் இடையில ஏற்றுவோம்.
ஆ
என்ன இது பஸ்ஸு நம்பர் என்ன? பஸ் நம்பர் முன்ன பார்த்துல போறியோ? என்னையா பார்த்து நீங்கள் சாப்பிட்டீங்களா மதியம்? எண்பது அறுபது டே செம்ம சுண்டல் இதால் விடு இடவக்கம் பாரு. ஆவரங்காலில் கிடையாது பெட்ரோல் செட், இங்கே சிறுப்பட்டி பெட்ரோல் செட்டில் எவ்வளோ? ம் சரி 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 சரி. அப்போ நீ என்ன செய்யன்னு சொன்னால், இல்லை எங்களை கண்டுட்டு இறங்குறதா நல்ல. ஆனால் எங்களை கண்டுட்டாங்கன்னா தாண்டியில் இறங்கிடும். நான் அப்படியே ஃபோனில் காய்ச்சி கொண்டு வரைக்குள்ளே கண்ட உடனே சொல்லுவேன் ரங்கண்டு அப்படியே இறங்கணும். ஆஹா அப்படியே காய்ச்சிட்டு இருக்கோ. அப்புறம் என்ன மாதிரி என்ன சாப்பிட்டீங்க? ஓ நான் சாப்பிட்டேன். நீங்கள் உங்களை கண்டா போல கொஞ்சம் படியாக சாப்பிடுவோண்டு சோட்டும் சாப்பிட்டு ஜூஸும் குடிச்சீங்களே. ஆ சோட்டு சண்டைக்கெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? சோட்டு மிளகறி ரொட்டி அது ரெண்டு சாப்பிட்டீங்களா? பசி தானே அப்போ. சரி சரியா. அநேகமாக இப்போ சிறுப்பட்டி அஜலி பக்கம் பட்டுதா? அப்போ பட்டு ரெண்டைக்குள்ளே நீ இறங்க கணக்காக இருக்கும் போல. என்கிட்ட வேறு எப்போ வரணும் வரணும்னா முந்நூற்றி ரெண்டு ஆக்கு. நீ பெரிய பில்டிங் ஒன்று நிற்குதோ? மூன்று ஃப்ளோர் மூன்று ஃப்ளோர் பில்டிங் ஒன்று நிற்குதா அப்பா?
நிற்காமா
அங்கே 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 ஆவணங்களை சொல்கிறேன்.
ஆவரங்கால் அச்சேரி பக்கம் பட்டி தண்டாண்டாப்பா.
எவ்வளோ தெரியுமா? ஆவரங்கள் அந்த கோவில் இருக்குல்ல, மண்டபம் ஒன்று இருக்குல்ல, அடுத்த அதை சொல்றேன்.
ம்
ஓஹோ ஆ
ஆ இது அடுத்து நீலக்கலர் ஓட்டோண்டு வருதான் பஸ்ஸுக்கு முன்ன.
நல்ல வேலை யாரால தான் இருக்கும் போல.
வேலார கம்பு தான் போல அதானே, வேலார கம்பு. ஆ அஜ்ஜி வெளியே இந்த போட் போட்டதுக்கு வட்டிட்டோம் இல்லையே. ரோட்டு கொஞ்சம் பிள்ளையா ரோட்டாக கிடக்கு, அந்த ஹாபெட் மாதிரி இல்லை. ரைட், அப்போ முந்நூறு.
அந்த இதுல ஹோட்டல் இருக்குல்ல, சந்தி
ரைட் ரைட் ரைட். அப்போ ஓட்டத்துக்கு வந்துருக்கணுமே.
சந்தி ஹோட்டல் அடிச்சு சொல்லலாம். மூன்று மாடி
ஆ இறங்கடா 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 இறங்க.
ஆ அதான்
உங்க இங்கே கத்துறான்டாப்பா.
அதான் அந்த ஒழுங்குவா
அடிக்க அப்புறம் பச்சால முடியும் சாகிறது.
அவன் தாண்டி கொண்டு இறக்குறான் வரியா.
அதான் அதான்
சு மாசன்றியா அவன் நாக்கண்டு கத்துறான்டாப்பா. ஆத்தியா இங்கடா கடவுளே, நல்ல உரிச்ச வெங்காயம்.
இப்படியா கட் பண்ண போனேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு.
ஆ நேசன்னா
அப்ப வடிவா வந்துட்டானேடா.
இப்போ
உங்களோட பார்க்கறது கொஞ்சம் படிவா வந்துருவேன்.
வெளிநாடு உடுப்பு கொஞ்சம் வந்துரு போலக்கா.
எஸ் எஸ் கொஞ்சம் இல்லை, நிறைய வந்து
அதுக்கான தான் வந்துருக்கேன். இது ஆட்ட போன அக்னி இந்தியா கவிதாஸ் எல்லாம் பொம்பளை பிள்ளைகிட்ட மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் ஆகடா.
சரி சும்மா இருங்கிறாப்பா, அங்கே
எப்படி
உங்களோட கதைக்காத கவர்.
ஒன்றும் இல்லை.
இப்போ நான் வட்டிக்கொண்டில் போகணும்.
ஆ
ம் நேசன் என்ன சும்மா சொல்கிற மனக்கண்டு அப்புறம் கமக்கட்டை ஏற்றி வச்சுக்கலப்பா. நீங்களே என்ன மனசாட்சியில் ஆளாகிறக்கு என்ன? இப்போ சைக்கிள் வருது
என்ன மழையை பண்ணிப்பா
எங்கே?
ஜப்னாவில் வரணும் இந்த இந்த வரல.
இலங்கையிலையோ?
ஓ இலங்கையில் கடுமலை.
ஆ லுக்காக வந்துட்டேன் என்ன.
அப்படி வந்துட்டானே.
ம் அப்புறம் என்ன எல்லாம் காதல்ல எல்லாம் விழுந்தெல்லாம் ஒரு கேள்வியா.
Thank you. இல்லை ஒன்றுலேயும் இல்லை, காதலே இல்லை, விடுங்க.
காதலே ஜெயம். ஆ யாரு
எப்படிங்க என்ன என்ன அதையில தான் இருக்கு.
இல்லை இல்லை நோ.
என்னடா அப்ப நடக்குது? இங்க இங்க என்ன காதலே ஜெயம்.
ஒரு தடவை அந்த
இந்த ஆட்ட மாட்டேன் ஜோசிகா. இதாட்டா இது
இது ஃப்ரெண்டு வரும்போது ஃபேன்ஸ்,
எங் எங்க எடுத்தது? வரைக்குள்ள வே வரைக்குள்ள ஃபேனா?
டிக்டாக் ஃபேன்ஸ்
சு எங்க இடம்?
கிட்டம் வந்து இப்படித்தான் சொல்ல தெரியாது.
ஆ அப்புறம் எப்படி நேசன் என்ன மனங்கள் சாரி குணங்கள்?
நல்ல குணம், நேசன் நல்ல மனுஷன் தானே. எல்லாரும் மாதிரி இல்லை, நல்ல சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஆ அது உன்னைய வர இருக்கிறக்காண்டி ஆள் அந்த வேலையை நிப்பாட்டி வைக்கினது.
எல்லாரையும் பார்க்க ஒன்று செய்ய பார்த்தாச்சு.
ம்
ஐயோ ஆ நேசன் சாப்பிடுங்களா?
ஓ
ம்
சரி சரி, என்ன சாப்பாடு?
சோறு மீன் குழம்பு.
சரி, கறி. சரி சொல்லி ஒரு பாசை கட்டி வச்சுட்டு நான் சிஸ் கடையில் சாப்பிட்றது பெஸ்ட்டாக போயிட்டு.
ம் ம் அப்புறம் என்ன மாதிரி போச்சு ம- மட்டக்களப்பு பயணங்கள், அம்பாறை பயணங்கள்? அம்மா என்ன இங்கே விளக்கல போகிறோன்னு என்ன
கோல் எடுத்து கொடுக்க சொன்னாங்க.
என்ன போயிட்டோ?
போயிட்டு இல்லை, அக்கா கோல் எடுத்து கொடுக்க போயிட்டு இங்கே வர வெளுக்கிட போகிற கூட அக்கா அம்மா கோல் எடுத்து கேட்க சொல்லி சொன்னேன்.
ஆ ஏ இப்போ இப்போ என்ன சொல்லி போட்டு வந்த நீ? இப்போ என்ன ஏன் போகிறேன்னு சொல்லி போட்டு வந்தீங்களா?
கிருஷ்ணா அண்ணா போ போயிட்டு
ஆ அடே இப்போ என்னத்துக்கு கண்டு கேட்கல என்ன? இப்போ அங்கேயும் அங்கேயும் வேலையில் இருக்கக்குள்ள.
அண்ணா பார்க்கணும் போல ஆ போ ரெண்டு. ஓமோ வேலை ஒரு ரெண்டு நாள் தள்ளி போட்டிக்குது, தண்ணி எல்லாம் அடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ரைட்டு.
வேறு வேறு லெவலில் ஓட்டிக்குது வேறு.
அப்போ அப்போ இப்போ போகணும் இப்போ திருப்பியா?
ஓ நான் நாளைக்கு நைட்டில் போட்டேன்.
நாளைக்கு நைட்டோ? சரி,
ஓ உண்மை சத் இறைவன் உங்களை பார்க்க தான் வந்து நான் பார்த்தா நல்லா இருக்கிட்டு வந்தேன்.
நான் நாளைக்கு நைட் போகணுமோ?
ஓ நாளைக்கு நைட் நான் போகணும்.
ஆ நான் அடிச்சு விட்டேன் வீடியோவில் ஆரம்பத்தில். எங்களுக்கு வேலைக்கு ஒரு ஆள் தேவைன்னு சொன்னால் தானே வேறு எது புது ஆளுன்ட்டு. சரியா சும்மா
பார்க்குறாங்க மறுபடியும் கேட்பேன், சரி போயாச்சு.
சரி வந்துட்டு இது வாங்கண்ட.
ஓ போ வந்துட்டு தேவாங்க அன்னைக்கு உண்மைக்கு
ஆ ஆனால் எங்களுக்கு ஒரு ஆள் தேவை தாண்டாப்பா. நான் என்ன சொல்கிறேன், நேசன்னே மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
சாரி உண்மைதான்.
நேசன் ஒரு சொல்லி காட்டுங்க. ஒரு மாங்காய்
ஒரு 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 ஒரு
இங்கே அன்றைக்கு அக்னி என்ன சொன்னவன் உங்களுக்கு? நிப்பாட்டுங்கப்பா, கொஞ்சம் நிப்பாட்டுங்கப்பா, நான் சொல்கிறேன் கேளுங்க. அன்றைக்கு அக்னி என்ன சொன்னவன்?
ஆ
ஒரு ஒரு ரெண்டு வந்த உடனே ஒரு ஒரு மாங்காய், ஒரு ஒரு மாங்காய்.
அது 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 அப்படி வராது வராது வராதானே தானே வராது.
நான் சொல்கிறேன் கேளுங்கப்பா. நீங்கள் சத்தமா ஒரு தேங்காய் சொல்லுங்கப்பா. ஆ தே நிப்பா நிப்பாட்டுக்கோ.
ஒரு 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 தேங்காய்.
ஆ திருப்பி சொல்லுங்க. ஒரு தேங்காய்,
ஒரு ஒரு ஒரு
ஒரு தேங்காய்.
ஒரு தேங்காய்.
ஆ ஒரு நாய்க்குட்டி,
ஒரு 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 ஒரு
ஒ- ஒரு நாய்க்குட்டி.
ஒரு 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 நாய்க்குட்டி.
ஆ ஒரு பேய்க்குட்டி. இது என்னப்பா
சும்மா வாங்க.
நீங்க இப்போ உங்களுக்கு பிள்ளைங்க இல்லை நேசன், நீங்க ஒரு ஒரு ரெண்டு திருப்பி சொல்ல தேவையில்லையா? அப்புறம் ஏன் சொல்றீங்க?
இல்லை, அது அது அதனை என்ன விதப்படும் வந்தான் தீரும். அது
அந்த அந்த இருமே. Right, okay.
ஒரு ரெண்டு ஒரு
அடே நீ ஏடா இவ்வளோ என்னடா செம்பு காய்ச்சி நிற்கிற? நாளே போறேன்டு, நாளே போறதுக்கே என்ன வந்த நிமினா கட்டு
நாளை அதான் வரும் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் பார்த்தா போதும் நினைச்சிட்டு வந்து
வீடியோ கால் பார்க்குறேன்.
அது வீடியோக்குள்ள பார்த்தீங்க.
சரி ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்களா?
வீடியோ காலில் பார்க்குறதுக்கும் எதுக்கு பார்க்க டிஃப்ரெண்ட். வீடியோ கால் எப்படி கையை எப்படி தொடலாம் இல்லை
ம்
சொல்றாரு.
எதுக்கு பேசுகிறோம்
அப்போ உங்களை ஆக்கள் சிக்கல் போல கேடா.
என்னது
ஏன்னா வீடியோ காலில் அப்படி கையை தொடலாமன்னா அப்போ என்ன கதைக்கிறார்கள் எல்லாரையும் தொட்டு பார்க்குறாங்க இருக்கிறது.
அண்ணா இப்போ ஐயோ அப்படி இல்லை, வீடியோ கூப்பிட்டு தான் ஒரு நாள் இதை போகிறேன்ட்டு, ஆனால் நின்று தான் போகிறேன் கொஞ்ச நாளைக்கு.
ம் அது சரி. இப்போ அவன் பல விஷயங்களை யோசிச்சு கதைப்பான் நாளைக்கு போகிறேன்ட்டு. அப்புறம் கணவர்கிட்ட பேச்சியல் வந்தான், ஏண்டா கல்யாணம் கட்டிட்டான்னு ஒரு கதை வந்தது.
ஐயோ யார் சொன்னது யார் சொன்னது?
ஆ இது சும்மா அது.
I am single boy.
ஆ தாடி கட்டினல்ல கேடா அவனுக்கு. அந்த எந்த ஏதோ ஒரு படத்தில் வருவான் அவன். யார் என்ன பேர் என்றால்
அதை பார்த்துட்டு தான் கிருஷ்ணானா பழைக்கிறேன் நான்.
இந்த படத்துல
என்ன படத்துல?
இந்த படம் வேண்டாம்.
மாஸ்டர் இல்லையோ
பாஸ்டர் இல்லை.
மாஸ்டர்லையோ? மாஸ்டர் ஆகிட்டு ஆயிட்டுண்டே.
விஜயடே
ஆ விஜய், இந்த விஜய்
இது இதுல
ஓ தளபதி
சாரி.
இந்த மாரி படத்துல விஷால் வந்த மாதிரி
மாரி படத்தில் விஷால் வந்த மாதிரியோ?
மாரிபத்தில் இப்போ விஷால் வந்து
நேசன் சொல்லுங்க மூணு பவிய பார்க்க இந்த ஹீரோ மாதிரி கிடக்குண்டு.
அழகா அழகா பார்க்கணும் போது.
ரவரன் மாதிரி இல்லையோ? ஆ
தெரியும், ஆளு ராவண தெரியும்.
ஐயோ
ரவரன் தெரியும் முன்ன உங்களுக்கு?
தெரியும் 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 தெரியும்.
ஆ அந்த ஜோக்குக்கு வருவான்.
எந்த படத்தில் வந்தது ரவரன்?
என்ன இப்போ அந்த ஜோக்கு அடிப்பான் தானே?
ஆ இல்லை மற்றவன் அந்த இதுக்கு வருவான், அந்த இதுக்கு என்னென்ன ஹீரோக்கு வருவான் ரவரன்
யார்
ஹீரோ கூட
ஹீரோக்கோ
ஹீரோ அந்த இது இது என்னது இதுக்கு வாரம் என்ன வில்லன் வில்லன் இல்லை
வில்லனோ? அப்போ ஜோக்கு ஜோக்கு
ஐயோ
ஜோக்கும் இல்லை.
அப்போ
நடிப்பு கத்துரு அழுகு
ஐயோ, என்ன ஒரு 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 பா பாத்திரம் வாரம் என்ன பாத்திரம் எனக்கு
பாத்திரமா வர சூத்திரமா வரப்பா சூத்திரமா வரப்பா.
சட்டியவாறு.
சரிங்க, நாங்கள் இப்போ எல்லாம் சேர்ந்து இப்போ எல்லாத்த மூத்தையும் காட்டாக்குனீங்க, எல்லாம் சேர்ந்து பாட்டு பாடுவோம். சரிதானே? என்ன பாட்டு எடுப்போம்? பவி எடுவா எடுவா.
அப்போ நீங்கள் படிக்க சொல்ல நினைச்சு வந்தேன் நான்.
ஆ
நான் மறந்து போயிட்டு இப்போ கேமரா கண்ணை மறக்குது பாருங்க, எடுத்து படிப்பேன்.
ஏதோ பாட்டு ஒன்று கொண்டா வந்தீங்க அவளே.
சரி கொண்டு வரல.
ம் நீ அங்கே லைவ் வழி ஏறி விலாசமாக காய்ச்சிட்டு இப்போ அம்பாறையில் நிற்கிறேன் தைரியத்தில் இப்போ இங்கே வந்துட்டு வீடியோ கூட உன்னை தூக்கி அடிக்க போகிறாங்க.
இல்லை இல்லை பயமே இல்லை, வாரம் பாட்டு இவனுக்கெல்லாம் பயப்படாது.
அது இந்த கதை நான் கூட காயக்க மாட்டேன்டாப்பா. இவங்களே இவனே அக்னி லைவ்ல என்ன சிக்கல்றாப்பா. அக்னி டேய் பாரம் எல்லாம் வாங்கடா, முடிஞ்சா வந்து தொட்டு பாருங்கடா அண்டு லைவ்ல சொல்லுவாங்க சில பேர் என்னண்டு அவன் வீடு பருத்துறை இருக்குதான், நீங்கள் நேரடியாக போய் கேளுங்கடா.
சரி சரி
டேய் ஏழு மணி கிருஷ்ணா வீட்டை போய் கேளுங்கடா உண்டு. அவனு டேய் இதே ஏண்டா நான் பாட்டுக்கு செவனே இருக்கேன், ஏண்டா உசு பேசுறீங்க?
அதான் நானும் நைட் ஜோச்சேன். அந்த மனுஷன் சத்தம் பண்ண நம்ம இல்லை சும்மா கத்துறோம்.
ம் அந்த வடிவேல் ஜோக்குள்ளாரு வாங்கடா முடிஞ்சா வந்து தொட்டு பாருங்கடா அந்த மாதிரி என்ன.
இல்லைண்ணா வெற்றி கோல் வந்ததும் கோல் எடுத்தான்.
ம் ம்
கோல் எடுத்து நீ தம்பிலி தண்ணி இப்போ வரேன் பஸ்ஸில் லொக்கேஷன் அனுப்பு பா, நீ தம்பியில் நீங்கள் பா மெயினில் நம்மளோட இந்த ஸ்கூல் அடி இப்போ வரோம் நீ எட்டுக்க கோல் எடுக்கு என்ன வரணும் வரி யாருன்னு பா வர இல்லை சும்மா வரியில கத்தி போட போகிறவனுக்குலாம் பயப்படாதானே சொல்லணும்.
ம் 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 அப்போ அன்றைக்கு வந்தார் அடிச்சேன்டா.
அதெல்லாம் அப்படியே கேமரா சரி அடிச்சவன சும்மா விட்டது இல்லை. அவன் வந்து காட்டில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்டா போனவன்
சரி இதை கேட்டா திருப்பி அடிப்பான்.
இல்லை, அவன் திருப்பி வர மாட்டான். அவ்வளோ பயந்துட்டான், தெரியாம செஞ்சுட்டு மச்சான்.
இல்ல நான் இதை கேட்க நீ என்ன செஞ்சிருக்கோண்டா? ஓமன் அவன் அன்றைக்கு வந்து அடிச்சு போட்டா என்ன இதுன்னு சொல்லி நோம்பலா விட்டானா ஜோக்கா முடிஞ்சிருக்கும். என்ன இல்லை கவிதா, அதுக்கு நீ இப்போ விளக்கம் சொன்ன அதுதான் புழையான விஷயம்.
ஆ ஆ.
ஓகே, அப்போ நாங்கள் வீடியோவை முடிச்சிட்டோம் வந்து முடிச்சுட்டு இப்போ நாங்கள் மருதனார் மருதனாமடத்தை நோக்கி வந்துட்டு போய் கொண்டிருக்கிறோம் வந்து. ஸோ அந்த வகையில் சந்தோஷம். பவி மறுபடியும் வந்து இணைந்து கொண்டது வந்து போன முறை மாதிரி அடுத்த நாள் போகிற கதை தானே எனக்குண்டா தெரியலை அது. ஸோ அப்படி இருந்தாலும் சந்தோஷம் எங்களுக்கும் வந்துட்டு பவியை சந்தித்தது. நாங்களும் அங்கே போயிருந்தோம், எல்லாரையும் சந்திச்சிருந்தோம். இப்போ என்ன மாதிரி அம்மாக்கள் எல்லாம் ஓகே அரைக்கணுமாடா?
எல்லோரும் நல்லா இருக்கணுமே என்ன. அப்போ ஓகே, அப்போ பவிக்கும் எங்கள்கிட்ட வந்தால பிரச்சனை இல்லை, சந்தோஷங்கள் கிடைச்சிருக்குதா?
ஓ
அது என்னன்றதெல்லாம் நாங்கள் பிறகு ஒரு நேரம் சொல்லுவோமே என்ன.
ஓ
யா, ஸோ அந்த அடிப்படையில் பாட்டுண்டை பாடி முடிச்சுடுவோம். நேசண்ணே
இடவுக்கால இதால
அந்த ஆ என்னென்ற பாடுகிறது?
அப்படியே கழுத்து பிடி போயிடும். போனா தெரியும் தானே நோம்பலா இல்லை, ஏன்டா அவனுக்கு
ஆ பவி எடுத்தவன் பாட்டு எடுத்தவன் பவியர்றா.
ஓமலா நீங்க படிக்க வராதான்
தெரியும் போனா அப்படியும் பாட்டு பாட விடுவானுன்னு தெரியும். அதெல்லாம் ஆள் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி தான் வந்தீங்க.
நாங்களும் சேர்ந்து வரோம், நீயும் பாடு.
ம்
தம்பி அக்கினோடி பாத கேட்டா
நாங்கள் எடுக்கல வாரம்டா.
ஆ நீ
அடுக்கு நடக்கிறா.
ம்
நல்ல பாட்டு.
வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ, முன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் திண்டாடுதே. வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன, பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன,
உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, நெஞ்சம் திண்டாடுதே.
என் முன்னே வந்தாடுதே, ஒரு நெஞ்சம் கொண்டாடுதே. மஞ்சள் வெயில் நீ, மின்னல் ஒளி நீ, உன்னை கண்டவரை கண்கலங்க நிற்க வைக்கும் தீ, பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி, ஒரு புன்னகை பெண்ணினமே கோபப்பட்டது தேவதை வாழ்வது வீடில்லை கோயில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன், ஒன்றா இரண்டா உன்னழகை பாட, கண்மூடி ஒரு ஓரம் நான் சாகிறேன், கண்ணீரில் ஆனந்தம் நான் காண்கிறேன், உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே,
ஒரு புன்னகை பெண்ணினமே கோவப்பட்டது நடி, தேவதை வாழ்வது வீடில்லை கோயில், கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன், உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே.
ஒரு நெஞ்சம் கொண்டாடுதே.
என்ன படிக்கல தெரிய அடியே நம்ம நடந்து இதுக்கு இடம் கிடந்து கத்துவாங்க. யோசிச்சு பார். இல்லை அவனுக்கு அதுக்கு அவனுக்கு தெரியுமாண்டு இல்லை, அவனை லிரிக்ஸ் பார்த்து படிக்கானார்.
இல்ல
நீங்க எதுக்கு இருந்து என்ன பாட்டை பாடுற?
எழுதும் பார்க்க பாடல, அவங்க பார்க்க பார்க்காத பாடுறாங்க. அங்க வாங்க காலையில் வர்றாங்க.
அல்ல நல்ல படிக்க படிங்க.
இல்ல அவனா லிரிக்ஸ் பார்த்து பாடுறான் வேற விஷயம். நீங்க இதுக்கு இருந்து சொன்ன படிச்ச ஒன்றும் சரி இல்லப்பா. ஏன்னா காதுக்கான விளங்குனது.
அதான்
ஓ கடவுளே.
சரி சரி.
பாவி நீ உனக்கு தெரியும் தானேடா, நீ இங்க வீடியோக்குள்ள வந்தாலே ஏதாவது பாட்டு பாட சொல்லுவானுல்லண்டு.
ஓய் அதைத்தான் பாடமாக்கிட்டு வந்தேன் நான். லிரிக்ஸ் பார்க்க இது பா போன் பார்க்கவே இல்லை.
இப்ப நீ நீ அந்த பாட்டு தானே படிச்ச? ஆமா, ஜதுவில் எடுத்தவன் அந்த பாட்டு.
புது நார்மலாக எல்லாருக்கும் தெரியும் தானே, புதுக்கு லிரிக்ஸ் பாப்பா நார்மல் பாட்டு தானே. அக்னி பார்த்துருப்பான் நினைக்கிறேன் லிரிக்ஸ். எனக்கு தெரிஞ்ச பாட்டுனா அக்னிக்கு ஞாபகம் இராது அந்த பாட்டுகள்.
ஆ
நேராக விட்டு விடலாம் சும்மா அதுக்குள்ள.
ஓ நேரே போகலாம்.
ஏ அப்போ சந்தோஷமா நான் முடிச்சுக்கொள்வோம். என்ன டைம் அது வந்து வேலையில் இருக்குது நிறையவே வந்து. ஸோ வந்து சந்தோஷம் மறுபடியுமாக பவியை சந்தித்தது. ஸோ வந்து பவி வந்து எங்களை ரீச் ஆகிட்டான். மறுபடியுமாக சந்திப்போம் வந்து இன்னும் ஒரு வீடியோவில். ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஆனால் போன முறை பவி ஃபர்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணக்குள்ளே இருந்த அந்த எக்ஸைட்மெண்ட் இல்லைன்னு போன முறை இவ்வளோ எல்லாம் துடிச்சு பதைச்சு தான்.
ஆ அப்பா இந்த இடையிலாரைய சந்திச்சது வந்து ஏன் போல அதுதான் அந்த இதுகள் இல்லாம இருக்கு இவ்வளோங்க இல்லையா?
ஓ
அந்த இடையில எங்கேயா மீட்டப் கொண்டு போட்டு தந்தாலும் நம்மளோட அந்த அணுகுமுறை குறைவா இருக்கு.
மற்ற அந்த போன முறையும் பதினஞ்சு நாள் நாங்கள் நின்று நல்லா பழகி விட்டோம் இல்லை, அதால் இப்போ அண்ணான்றதை தாண்டி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி.
ஓ அதான் அதான். ம்.
ஆமாம், நித்திர சுகம் தெரியுது. ஓகேண்ணா, bye bye, see you, bye, tata.
Bye bye.